மதுரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி இன்றும் நாளையும் சிறப்பு கட்டண தரிசனம் ரத்து செய்யப்படுவதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அறிவித்துள்ளார். அறுபடை வீடுகளில் முதலாவது படை வீடாக திகழும் மதுரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு இன்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். இந்நிலையில் இன்றும் நாளையும் சிறப்பு கட்டண தரிசனம் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது என்று அமைச்சர் சேகர் பாபு அறிவித்துள்ளார். பக்தர்கள் பொது தரிசனத்திலேயே சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுகிறார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுடன் மதுரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயில் குடமுழுக்கு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான மதுரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் 14 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் குடமுழுக்கு விழாவிற்காக 2,36,00,000 ரூபாயில் திருப்பணிகள் செய்யப்பட்டு தயார்படுத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து 75 யாக குண்டங்களில் ஜூலை 10ஆம் தேதி தொடங்கிய யாகசாலை பூஜைகள் இன்று அதிகாலை வரை 8 காலங்களாக நடைபெற்றன. கடந்த 4 நாட்களில் சிவாச்சாரியார்கள் ஓதுவார்கள் மூலமாக வேத பாராயணம் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து இன்று அதிகாலை 5:25 மணிக்கு ராஜகோபுரத்தில் உள்ள 7 கலசங்களின் மீது யாகசாலையில் வைத்து வழிபாடு நடத்தப்பட்ட புனித நீர் ஊற்றப்பட்டு குடமுழுக்கு வெகு விமரிசையாக நடைபெற்றது.
அரோகரா
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
ஆகாதே சவுஸ்ரேயான் பவதி ஜாயமானः சந்தீராத் கவய உன்னயந்தி சுவாதியோ மனசா தேவயந்தாः புஷ்பாவதி பிரசூவதி பழநீரபல.
ஓயாது ஒழியாது நாமம் சொல்வதற்கு ஓயாது.
ராஜகோபுரத்தில் உள்ள வல்லப கணபதி, கோவர்தனாம்பிகை, பசுபதீஸ்வரர் ஆகிய 3 விமானங்களுக்கும் புனித நீர்கள் ஊற்றப்பட்டன. விழாவில் அமைச்சர்கள் சேகர்பாபு, மூர்த்தி, MLA Rajan Chellappa மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டனர். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என முழக்கமிட்டனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.